குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்து முதலீடு பெறலாம். அதேசமயம் கடன் வாங்க விரும்பினால் சட்ட ஆலோசனையை பெறுவது நல்லது. ஆனால் உங்கள் வட்டாரத்தில் வாங்கும்போது கொடுத்தபடி பணத்தை திரும்ப செலுத்த வேண்டும். மத்திய, மாநில அரசுகள் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை தொடங்க பல்வேறு கடன் திட்டங்களை அறிவித்துள்ளது. ஆண், பெண், பின்தங்கியவர்கள் என வகைப்படுத்தப்பட்டு இந்த கடன்கள் வழங்கப்படுகிறது. அதனைக் கொண்டு பயன்பெறலாம். சிலர் பணத்தை முதலீடு செய்து கிடைக்கும் லாபத்தை பெற முயற்சிப்பார்கள். அத்தகைய ஆர்வமுள்ள முதலீட்டாளர்களை கண்டறிய வேண்டும். முதலீட்டாளர்கள் முதலீட்டில் நல்ல வருவாயை எதிர்பார்ப்பார்கள் என்பதால் தாராளமாக பணம் செலவிடுவார்கள். சில ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் முதலீடு செய்பவர்கள் பங்குதாரர்களாகவும் தன்னை அடையாளம் காட்டுவார்கள். இவர்கள் அதிக வருமானம் கிடைக்கும் தொழிலில் தான் ஆர்வம் காட்டுவார்கள். ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு அரசு மற்றும் தனியார் வங்கிகள் கடனை வாரி வழங்குகிறார்கள். கடன் தகுதி மற்றும் வணிக திட்டங்களின் அடிப்படையில் என இரு வகைகளில் கடன் வழங்கப்படுகிறது. ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்க மக்களிடம் கிரவுட் ஃபண்டிங் என்ற வகையில் நிதி திரட்டலாம். இதன் மூலம் பணம் கொடுப்பவர்களை முதலீட்டாளர்களாகவும் அறிவிக்கலாம். இதற்காக தனி இணைய தளங்கள் உள்ளது. கடன், நிதியுதவி என எதையும் எதிர்பாராமல் தொடக்கத்தில் முதல் தொகையை சுயமாக சேமித்து நிறுவனத்தை தொடங்கலாம். இதன் மூலம் கிடைக்கும் லாபம், நஷ்டத்துக்கு யாரையும் கைகாட்ட தேவையில்லை. சிலர் ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு நிதியளிக்க ஃப்ரீலான்ஸ் சேவைகள் மேற்கொள்வார்கள். இது லாபம் கிடைக்கும் நேரத்தில் உடனடியாக அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். ஸ்டார்ட் அப் துவங்கும் முன் அந்த தொழில் சார்ந்த முழு புரிதல், அதன் மார்க்கெட் அளவு, தொழிலுக்கான முழுமையான திட்டம், அடிப்படை நெட்வொர்க் போன்றவற்றில் கவனமாக செயற்பட வேண்டும்.